என் பிள்ளை எனக்கு வேணும். எனக்கு காசு பணம்லாம் வேணாம், புள்ள தான் வேணும். லட்சம் கொடுக்குற வயசுல.
அண்ணா, அந்த தாய் மாதிரி இதுல நின்று போராட எடுத்த சனத்தை கலைச்சிருக்கிறீங்களே, நீங்கள் இல்லையா? அப்ப அடுத்த கடையா?
வேண்டும் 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 வேண்டும்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு
மறைக்காதே மறைக்காதே.
அடையாளப்படுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடங்குவதற்கு இந்த மனித புதைகுழி அகழ்வு சர்வதேச
மற்றும் சர்வதேச நியமங்களுக்கு அமைவாகவும் நடைபெற வேண்டும். பல இடங்களிலே, பல மாவட்டங்களிலே பல மனித புதைகுழிகளை அகழ்வு செய்து ஆராய்ச்சி செய்து எங்களுக்கான நீதியை பெற்றுத் தருவார்கள் என்று இதுவரை காலமும் நாங்கள் நீதி வேண்டி போராடி கொண்டிருக்கின்றோம். பாதிக்கப்பட்ட தாய்மார்களாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு இன்று வரை எங்களது கையும் யுத்தம் கையளிக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை நீதி கேட்டு நின்று போராடி வருகின்றோம். இதே போல பல இடங்களிலே மனித புதைகுழிகளை கண்டுபிடிக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டும் இதுவரை அதில் நீதி கிடைக்காத போது இந்த செம்மணி மனித புதைகுழியும் மறைக்கப்படுகிறதுக்கான அறிவு அறிவுகளை நாங்கள் பெற்றிருக்கின்றோம், அறிந்திருக்கின்றோம். இது மறைக்கப்பட போகின்றது. ஆனால் இது மறைக்கப்படக்கூடாது. சர்வதேசத்தினூடாக நீதி வேண்டும் எங்களுக்கு. மறைக்கப்படக்கூடாது. செம்மணி மனித குழி மனித புதைகுழி மறைக்கப்படக்கூடாது. செம்மணி மனித புதைகுழி மறைக்கப்படக்கூடாது. செம்மணி மனித புதைகுழி மறைக்கப்படக்கூடாது. வேண்டும் வேண்டும் சர்வதேச நீதி வேண்டும் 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 வேண்டும். மனித புதைகுழியை மறைக்காதே. செம்மணி மனித புதைகுழியை மனித புதைகுழி இருக்கின்ற உண்மையை மனித புதைகுழிகள் பல இருக்கின்ற உண்மையை வேண்டும் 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 வேண்டும். கோடீஸ்வரன் மனித புதைகுழி திரும்பிப்பார் சர்வதேசமே, சர்வதேசமே, சர்வதேசமே இனப்படுகொலையை சர்வதேச இன படுகொலையை சர்வதேச இன படுகொலையை
இங்கால வாங்க.
மறைக்கப்படக்கூடாது. கொக்கு தொடுவாய் மனித புதகுழிகள் மறைக்கப்படக்கூடாது. சர்வதேசமே, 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 சர்வதேசத்துக்குரிய கண்காணிப்பு வேண்டும். சர்வதேசத்துக்குரிய கண்காணிப்பு, சர்வதேசத்துக்குரிய கண்காணிப்பு.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும். மறைக்காதே மறைக்காதே,
இனப்படுகொலையை மறைக்காதே,
மறைக்காதே மறைக்காதே,
இனப்படுகொலையை மறைக்காதே.
சர்வதேசமே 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 சர்வதேசமே.
எங்கே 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 எங்கே?
உறவுகள் எங்கே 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 உறவுகள் எங்கே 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 உறவுகள் எங்கே உறவுகள் எங்கே உறவுகள் எங்கே உறவுகள் எங்கே உறவுகள் எங்கே?
வேண்டும் வேண்டும் வேண்டும்
சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்
சர்வதேச நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும்.
மறைக்காதே மறைக்காதே,
இனப்படுகொலையை மறைக்காதே, இனப்படுகொலையை மறைக்காதே, இனப்படுகொலையை மறைக்காதே,
மறைக்காதே மறைக்காதே, மறைக்காதே மறைக்காதே, மறைக்காதே மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
எங்கே எங்கே எங்கே? தோண்டு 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 தோண்டு. நீதி வேண்டும், நீதி வேண்டும். மனித புதைகுழிகளுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். கொன்றாய் ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய்? வேண்டும் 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 வேண்டும். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். வாழவிடு, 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 வாழவிடு.
வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு.
வெள்ளை வாங்கலிலே கடத்தி செல்லப்பட்ட வீட்டுக்குள் உட்புகுந்து இழுத்து செல்லப்பட்ட குடும்ப உறவுகளை தவறவிட்டு தாங்களாகவே சரணடைந்த விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்ட எங்கே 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 வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்து செல்லப்பட்ட விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்ட கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட எங்கே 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 ஓமந்தை சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்ட கட்டுவாகல்லே வைத்து கையளிக்கப்பட்ட வெள்ளை கொடியுடன் சரணடைந்த குடும்பம் குடும்பமாக தவறவிடப்பட்ட சிறார்களுடன் கையளிக்கப்பட்ட வேண்டும் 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 வேண்டும். எங்கே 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 கொடு வேண்டும் வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்
செம்மணி புதவுளிக்கு,
வேண்டும் வேண்டும்
செம்மணி புதவுளிக்கு,
வேண்டும் வேண்டும்
செம்மணி புதவுளிக்கு சர்வதேச கண்காணிப்பு வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
செம்மணி புதவுளிக்கு, செம்மணி புதவுளிக்கு மறைக்காதே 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 மறைக்காதே. கொக்கு தொடுவாய் புதவுளிக்கு, தீர்க்கேஸ்வர புதவுளிக்கு, மன்னார் புதகுளிக்கு, செம்மணி மனித புதகுளிக்கு வேண்டும் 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 வேண்டும். எங்கே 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 வெள்ளை வான்களிலே கடத்தி செல்லப்பட்ட விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்ட கொடூர யுத்தமும் இன அழிப்பும் நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட இனப்படுகொலை நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட ஓமந்தை சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்ட வட்டுவாகல்லே வைத்து கையளிக்கப்பட்ட வெள்ளை கொடியுடன் சரணடைந்த குடும்ப உறவுகளை தவறவிட்டு தாங்களாகவே சரணடைந்த வைத்தியசாலையில இருந்து காணாமல் போக செய்யப்பட்ட வேண்டும்
இங்கேருந்து வாரீங்க, என்ன நிலப்பாடு?
நாங்கள் போனாவே யூனியங்குளம் கிளினிக்கு.
உங்களோட பிள்ளை வந்து எத்தனையாம் ஆண்டு காணாம ஆக்கப்பட்டது?
இல்லை, ரெண்டாயிரத்தி ஒன்பது அஞ்சாம் மாதம் பதினேழாம் தேதி ஓமந்தைக்கு வந்து வந்த பிள்ளையை தான் இதுவரையில தேடுறேன், காணும்.
இப்ப எத்தனை வயசு உங்களுக்கு?
இப்போ பதினாறு வருஷம் ஆகுது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல காணாமல் போன பிள்ளை ரெண்டாயிரத்தி பதினேழுல டியூட்டிக்குள்ள போட்டோ வந்து போட்டோ வந்த பிறகு சர்வதேசத்துல இருந்து கடிதம் வந்து எல்லாம் வச்சிருக்கு. சர்வதேசத்துக்கு இங்கிலீஷில் கடிதம் எழுதி அனுப்ப சொன்னாங்க. அதையும் அனுப்பி பிள்ளைக்கு போட்டோவையும் அனுப்பி. அதுக்கு பிறகு அவங்க ஒன்றும் சொல்லல. இந்த சிஐடி இவங்கெல்லாம் விசாரிச்சு விசாரிச்சு எங்களுக்கு தெரிஞ்சா எங்களை சொல்ல சொன்னாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சா அவங்க சொல்றேன் நான். ஆனால் இந்த பிள்ளை உயிரோட தான் இருக்கு.
நீங்க உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு?
எனக்கு நம்பிக்கை இருக்கு.
கட்டாயம் பிள்ளை கிடைக்கும் உங்களுக்கு.
பிள்ளை கிடைக்கும்.
நம்பிக்கையோட இருக்கிறீங்க?
ம், நான் நம்பிக்கையோட இருக்கேன்.
நம்பிக்கையோட இருக்கிறீங்க.
என் பிள்ளை என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் என் பிள்ளையோட இருந்து நான் செத்தா கூட பரவாயில்ல. என் பிள்ளை எனக்கு வேணும். எனக்கு காசு பணம்லாம் வேணாம், புள்ள தான் வேணும். வளர்ச்சி குடிக்கிற வயசுல எங்க கண்டுபிடிச்சு எனக்கு காசு வேணாம், பணம் வேணாம், ஒன்றும் வேணாம், சாமான் சட்டு ஒன்று வேணாம். என் பிள்ளை உயிரோட வேணும். என் பிள்ளை உயிரோட தான் இருக்கு.
வீட்டே அப்ப நீங்க தீர்மானத்தை போடுங்க. அப்படி இந்த கடையில ஆகிட்டு
இல்ல, வீட்டை இருக்கிறதுக்கான வாட்ஸ்அப்ல அனுப்ப சொல்லுங்க. வாட்ஸ்அப்ல டக்குன்னு அனுப்பலாம் தானே.
இல்ல, அது கடையில காட்சிப்படுத்த வேண்டியது சட்டம்.
வீட்டை இருந்தா கடை கடையில காட்சிப்படுத்த வேண்டியதை வீட்டை வச்சுக்கொண்டு என்னட்டு நீங்க கடை நடத்துவீங்க?
அண்ணா, அந்த தாய்மார் இதுல நின்று போராட எடுத்த சனத்தை கலைச்சிருக்கிறீங்களே நீங்கள் இல்லையா?
நான் கலைக்கலையே, நான் கலைக்கல அண்ணா.
அப்ப அடுத்த கடையா?
அப்ப
இல்ல, இதுல இருந்து வியாபாரம் பண்றவங்க கொஞ்சம் தள்ளி இருங்கன்னு சொன்னாங்க.
இல்ல, ஒரு தாய்மார் வந்து காணாம போ தாய்மார் போராடுற இடத்துல அவைய போங்கன்னு சொல்றேன்டா. இது என்ன ஒரு எங்களுக்கு அந்த தாய்மார் போராடிட்டு போற இடத்துல கட்டாயம் இது தீர்மானம் போடுங்கள். எப்படி இந்த இடத்துல கடை நடக்குதுன்ற அனுமதியை கேட்டு போடுங்க.
ஆனா உங்களுக்கு அனுமதி இருக்குதானே? என்ன
ஓ, அனுமதி.
நீங்க செக்ரட்டரிக்கு போடுங்க, பிரதேச சபை செயலாளருக்கு.
ஜெலி ஜெலி பண்ண தானே போடுங்க.
இது இந்த இடத்துல எப்படி கடை நடக்குதுன்னு போடுங்க.
கடை நடக்கிற பிரச்சனை இல்லை, வீட்டுல வச்சுக்கொண்டு இதுல காட்சிப்படுத்தப்பட இல்லைன்னா இப்ப கேஸ்.
அப்ப சுகாதார அனுமதி ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஒன்றும் இல்லை. பிஹெச்ஐ அனுமதி இல்லை, ஒன்றும் இல்லை.
உங்கள்கிட்ட இருக்கலாம், காட்சிப்படுத்தப்பட இல்லையே.
நல்லூர் பிஹெச்ஐ ஆஃபீஸுக்கு அடிங்க.
யார் எம்ஓச்
யார் நந்தகுமார் அண்ணா? யார்?
அந்த மாதிரி மாமி ஜெலிவன் கிடைக்கும், ஜெலிவன் கிடைக்கும்.
இல்லை இல்லை, நல்லூர் யார்? இல்லை, நீங்கள் நல்லூர் பிஹெச்ஐ அடிங்க.
இல்லை, உங்க செக்ரட்டரி கிடைக்கும். ஜெலி
ஆட்கள்
அப்பாவித்தனமான தாய்மார் வந்து இதுல நின்று போராட எடுக்க அதை கலைக்கிறேன்.
அண்ணா இப்படி கதையக்கூடாது சரியா? நாங்கள் சொன்னோம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்கோ, வியாபாரம் நடக்கிறோம் தான் நாங்கள் சொன்னோம் சரியா? தாய்மார் அப்படி நாங்கள் சொல்ல மாட்டோம். எல்லாருமே
அனுமதி இருக்கா? காட்சிப்படுத்த சைபர் ஏழு அறுநூற்றி பதினஞ்சு ஐம்பத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்பது.
அதில் வந்து அதுல இருந்தது ஓடுன்னு சொல்ல சொன்னாங்க, வந்து வெயிலுக்குள்ள நிக்குது. பாவம், நாங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பா இருக்கணும்.
அடுத்த இங்கே தெரிவு செய்யப்பட்ட மெம்பர் ஜொலி இப்படி ஜெகபாலன் கைக்கு நல்ல
அதுல எலும்பு எலும்பு வரைச்சி எடுக்கண்டா என்ன மனிதா
செம்மணி சந்தையில் அந்த வளவுக்கு முன்னால் இருக்கிற கடையில் அனுமதி இருக்கா? இதுக்கென்று சொல்லிடுங்க, இதுக்கென்று சொல்லினா அதுக்குரிய காட்சிப்படுத்தல் இல்லை.
நமஸ்காரம் வந்துட்டா.
பிஹெச் இருக்கா அனுப்புங்க.
சர்வதேச நியமங்களுடன் முன்னெடுப்போம்.
கேம்பஸ் தம்பி இஞ்சி வாங்க, இதை அடிக்கலாம். அம்மா அங்கால நிற்கணும், தம்பி ரெண்டு பேரும் தான் தொடங்குறதா.
முன்னுக்கு வாங்க.
இங்கே வாங்க, வேணும்.
நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். மனித புதைகுழியை சர்வதேச நியமங்களுடன் விசாரிப்போம். மனித புதைகுழியை, மனித புதைகுழியை, மனித புதைகுழியை, மனித புதைகுழியை
எங்கே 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 ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
வேண்டும். எங்கே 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 எங்கே? நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். எங்கே எங்கே? நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும். செம்மணி மனித புதகுழிக்கு, கொக்கு தொடுவாய் மனித புதகுழிக்கு, மன்னார் சதோசா மனித புதகுழிக்கு, திருக்கேதீஸ்வரர் மனித புதகுழிக்கு. மறைக்காதே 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 மறைக்காதே. வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும். கொடூர யுத்தமும் இன படுகொலை நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட கொடூர யுத்தமும் இன படுகொலை நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட கொள்ளைவான்களிலே கடத்தி செல்லப்பட்ட குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்ட சிறார்களுடன் கையளிக்கப்பட்ட வேண்டும் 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 வேண்டும். வெள்ளை வான்களிலே கடத்தி செல்லப்பட்ட வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்து செல்லப்பட்ட வேண்டும் வேண்டும். மறைக்காதே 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 மறைக்காதே. வேண்டும் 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 வேண்டும். செம்மணி மனித புதகுழிக்கு செம்மணி மனித புதகுழிக்கு கொக்கு தொடுவாய் மனித புதகுழிக்கு மன்னார் சதோசா மனித புதகுழிக்கு திருக்கேதீஸ்வர மனித புதகுழிக்கு வேண்டும் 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 வேண்டும்.
We want international inquiry. We want international inquiry. We want international inquiry. We want justice. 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 We want justice.
International justice.
We want international justice. We want international justice. We want international justice.
வேண்டும் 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 வேண்டும். எங்கே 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 எங்கே?
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். எங்கே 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 எங்கே
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். வடக்கும் கிழக்கும் வேண்டும், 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 வேண்டும். எங்கே எங்கே?
கொலைகாரனால், கொலைகாரனால், கொலைகாரனால். ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும். எங்கே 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 எங்கே? We want justice. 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 We want justice.
இந்த மண் இந்த மண். கொலைகாரனால், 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 கொலைகாரனால். வேண்டும், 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 வேண்டும்.